Praise the Lord. யாருக்கெல்லாம் அதிகாலையிலே உதவி தேவைப்படுகிறது, சகாயம் தேவைப்படுகிறது? ஆம் பிரியமானவரே, இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு சகாயம் தேவை. ஸோ ஆண்டவர் அதிகாலையிலே நமக்கு சகாயம் பண்ணுகிற தேவன். சங்கீதம் 46 வாசிக்கும்போது 5ஆம் வசனத்திலே அவர் அதிகாலையிலே அதற்கு சகாயம் பண்ணுவார். எதற்கு? ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தை சந்தோஷிப்பிக்கும் என்று வாசிக்கிறோம். ஸோ நாம் தேவனை சந்தோஷிப்பித்து அதிகாலையில் எழும்பும்போது அதிகாலையிலே ஆண்டவர் நமக்கு சகாயம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். நீதிமொழிகள் 8:17 வாசிக்கும்போது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலை என்னை தேடுகிறவர்களுக்கு ஐஸ்வர்யம், கனம், நிலையான பொருள், நீதி எல்லாவற்றையும் தேவன் வைத்திருக்கிறார். ஸோ அதிகாலையிலே இந்த வருஷத்தை தீர்மானிங்க. அதிகாலையிலே ஆண்டவரை தேடுங்க. ஆண்டவருடைய சகாயம் ஒவ்வொரு நிமிஷம் உங்களுக்கு கிடைக்கும்.